அன்பான மிதுனம் ராசி நண்பர்களுக்கு வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. வாழ்க்கையே மாறப்போகுது, ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவுக்குள்ள பெண்களுக்கு வந்து நிறைய பலன்கள் சொல்லியிருக்கிறேன். அன்பான சகோதரிகள், இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் எந்த இடத்துல நமக்கு என்ன பிரச்சனை நடக்குது, எந்த இடத்துல நாம் ஏமாற்றப்படுகின்றோம், எந்த இடத்துல நமக்கு இழப்பீடுகள் ஏற்படுது, எந்தெந்த இடங்கள்ல நமக்கு அசிங்கங்கள் அவமானங்கள் வருகின்றது, எந்த எந்த இடத்துல சண்டை சச்சரவுகள் யாரால வருது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்குறோம். அதனால் இந்த பதிவில் வந்து மிதுனராசி பெண்களுக்கு ஏன் இந்த பலன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், எல்லா பதிவுகள்லையும் வந்து பொதுவான பலன் சொல்லுவோம். அது ஆண்களுக்கு பெண்களுக்கு பொதுவாக சொல்லுவோம். ஆனால் பெண்களை வந்து அதிகமாக மையப்படுத்தி பலன் சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த பதிவில் வந்து பெண்களை அதிகமாக மையப்படுத்தி சில பலன்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஆவலோட பெண்களும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதனால தான் அந்த பதிவில் அவங்களுக்கான பலனை ஒரு தனிப்பட்ட முறையில் நான் கொடுத்துருக்கிறேன். உன்னிப்பாக கவனித்து கேளுங்க சகோதரிகளை. பொதுவாகவே மிதுனம் ராசி பெண்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான பெண்கள். அதாவது எதை எப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து பண்ணக்கூடியவங்க. நல்ல யோசனை, சமயோஜித புத்தியெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. அப்போ உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெற்றாலும் கூட சில விஷயங்களில் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்களை டாமினேட் பண்ணிடுறாங்க. அது எதனால், ஏன் அப்படி நடக்கணும்? மிதுனம் ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மாரகாதிபதியாக பாதகாதிபதியாக வருவார். மாரக பாதகாதிபதி குரு பகவான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்க வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுவார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி அதிபதி புதன் நாலாம் இடத்துல உச்சம் பெறுவார். இந்த மூணு விஷயங்களும் கரெக்டாக கவனிங்க. இப்போ நீங்க தெளிவா அறிவா ஆக்கப்பூர்வமா சில விஷயங்களை யோசனை பண்ணி இந்த வரவு செலவு கணக்கை இப்படி தாங்க பண்ணணும், இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வந்து வீட்டில் எடுத்து சொல்லுவீங்க. கணவருக்காக இருந்தாலும் மனைவிக்காக இருந்தாலும் ஆலோசனைகள் நிறைய கொடுப்பீங்க. நல்ல நல்ல ஆலோசனைகள் கொடுப்பீங்க. அது எப்படி கொடுப்பீங்கன்னா, ஒரு மூர்க்கத்தனத்தோட கொடுக்காம ஒரு வெகுளித்தனத்தோட கொடுப்பீங்க.
அதாவது என்ன ஒரு சிறுபிள்ளைத்தனமாக பேசி கொடுப்பீங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுமா? ஏன்னா நம்மளுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது சூடாகவும் இல்லாமல் கோபமாகவும் இல்லாமல் ஒரு, அதான் நான் சொல்கிறேனே, ஒரு நடுத்தரமாக நார்மலாக ஒரு அன்பு பாசத்தோடு கலந்து பேசினா எப்படி பேசுவாங்க, ஒரு இறக்க மனப்பான்மையோடு பேசுவாங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் பேசும். அப்படிங்கிற விட சந்திரன் ரெண்டாம் அதிபதி. அப்போ ஒரு குளிர்ந்த பேச்சுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த பேச்சுக்களை நீங்கள் சொல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுகளில் கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஆப்போசிட்டில் ஒரு பேச்சை சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல நம்ம கட்டாயம் மனசு உடைஞ்சிருவோம், கண்டிப்பாக மனசு உடைஞ்சிருவோம். அதே மாதிரி கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் கேட்காத போது நமக்கு எப்படி இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம நீங்கள் சண்டையே போட்டாலும் கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய மாமியார் அப்படிங்கிறவங்க நம்ம பிள்ளைய ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களோட தான் சண்டைக்கு வருவாங்க. ஆனால் எங்கே எந்த இடத்துல நியாயம் எந்த இடத்துல அநியாயம் நடந்திருக்குன்னு அதையெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அவங்க பார்வைக்கு நம்ம வந்து ஒரு கோபக்காராள் மாதிரியும் நம்ம தேவையில்லாமல் பேசுகிற மாதிரியும் தெரியும். இந்த விஷயத்துலையுமே வந்து இந்த மிதுனராசி பெண்கள் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறோம். நிர்வாக பொறுப்பு நல்லா இருக்கும். ஏன்னா கடன் வாங்கி கூட அதை பிரயோஜனமாக செலவழிக்கணும்னு நினைக்கிறவங்க மிதுனராசி பெண்கள். ஒரு கடனே வாங்குகிறோம், அந்த கடனை வாங்கினோம்னா அது எதுக்காக செலவழிக்கணும், ஏன் செலவழிக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. இருந்தாலும் அந்த கடனை கட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கடனும் கட்ட முடியாது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் ஒத்துழைக்க மாட்டாங்க. உன் இஷ்டத்துக்கு தானே செஞ்ச, என் சொல்படி கேட்காம செஞ்சல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ஆனால் நீங்கள் நியாயமாக கரெக்டாக தான் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு இது தேவை, நம்ம வீட்டுக்கு இது தேவை, நம்ம பிள்ளைக்கு இது தேவை, ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு தேவை தேவை தேவை, அத்தியாவசிய தேவை, இது மறுக்க முடியாத உண்மை, அதனால தான் நான் அதை செஞ்சேன் அப்படின்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இந்த இடத்துல நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படுறீங்க இல்லையா? சரி, பழகிறோம், ஒருத்தர்கிட்ட ரொம்ப பழகிறோம். அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ஆழமாக போகின்ற பொழுது அந்த பழக்க வழக்கத்தின் மூலமாக நம்மக்கிட்ட சில உதவி உபகாரங்களை அவங்க வாங்கி அனுபவிச்சுக்கிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு அவங்க போயிடுவாங்க. அப்போது போனவங்களை எங்கடா காணும்னு சொல்லி நீங்கள் தேடி கேட்டால் ரெண்டாவது பதில் வருமான்றீங்க, வராது. இந்த இடத்துல நீங்கள் கட்டாயம் ஏமாற்றப்படுகின்றீர்கள்.
அப்போ என்னதான் சமயோஜித புத்தி இருந்தாலும் அவசரப்படும்படியான சில வேலைகளை நீங்கள் செய்வதனால்தான், அவசரப்பட்டு ஒரு வேலையை செய்கிறதுனால தான், அது நல்ல விஷயம்தான், ஆனால் அதை அவசரப்பட்டு செஞ்சிருவீங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த இடத்துலையும் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலும் கடுமையாக போராடி போராடி வாழ்க்கையே வெறுத்து போய் நிற்கக்கூடிய பல மிதுனராசி பெண்கள் இருக்கின்றார்கள். இப்போ கணவர்கிட்ட சண்டை, மனைவி கிட்ட சண்டை, காதலில் தோல்வி, ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை தோல்வி, மூணாவது முறையும் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், அந்த வாழ்க்கை எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. இதை வந்து எவ்வளோ பேருக்கு, நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேருக்கு இப்படி தான் இருக்கும். பாக்கி முப்பது சதவீதம் பேரில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவங்க பல பேர் இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் சொல்ல வரல. அதனால் இந்த அவ இதுக்கும் கூட என்ன ஆகும், நம்ம மனசு அவசரப்பட்டு பறி கொடுக்கிறது. மனம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்தில் நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அப்போது ஒரு சுகபோகம் இதுதான் உண்மை அப்படின்னு நம்பி நீங்கள் மனசை பறி கொடுத்துறீங்க. கடைசியில் பார்த்தா நிம்மதி போகிறதே அதனால தான். அப்போ இந்த காதல் விவகாரங்கள் கூட உங்களுக்கு ஏன் கை கூட மாட்டேங்குது, காதல் திருமணம் அப்படிங்கிறது ஏன் நிம்மதி இல்லாமல் போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை. அப்போ இதை இதை எப்படி நம்ம நம்புறது? இதுவும் நம்ம சரியாக மாட்டேங்குது. சரி, அப்படியே திருமணம் நடந்துருச்சு. அந்த திருமணம் நீடித்து நிலைக்க வேண்டிய அப்படி கட்டாயம், கணவனோடு தான் வாழ்ந்தாகணும், மனைவியோடு தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கு வருகின்ற பொழுது நம்ம கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போய் நீதிமன்றத்தில் போய் நாடி, இவர் எனக்கு கட்டாயம் வேணும், நான் ஜீவனாம்சத்தால் ஏற்றுக்க மாட்டேன், என் கணவர் என் கூட வாழணும், இல்லை என்னுடைய மனைவி என் கூட வாழணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணி அந்த வழக்கை நமக்கு சாதகமாக முடிச்சு தான் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கும். இல்லையா முடியாத பட்சத்துக்கு டைவர்ஸை வாங்கிக்கிட்டு பேசாமல் அப்பனே சிவபெருமானே நீ தான் எனக்கு கதி அப்படின்னு போய் ஒரு உத்ராட்ச கொட்டையை கழுத்தில் போட்டுக்கிட்டு சிவனே கதின்னு இருக்கக்கூடிய சில மிதுனராசி பெண்களும் உண்டு. ஏனென்று சொன்னால் இது காற்று ராசி, துரிதமாக செயல்படும், ஃபாஸ்ட்டாக செயல்படும். அந்த ஃபாஸ்ட்டாக செயல்படுறதெல்லாம் அவசரப்பட்டு செயல்படும். அவசரப்பட்டு செய்கிறது பூராமே நன்மையில் தான் முடியும்னு சொல்லி செஞ்சிடும். செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அது பூராமே படு பாதகமாக தான் இருக்குது, நம்ம பாதாளத்தில் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் பெண்கள் யோசிப்பாங்க. சில ஆண்களும் அப்போ தான் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் யோசனை பண்ண என்ன நடக்கும்? வெள்ளம் அப்படியே தலைக்கு மேலே ஏற போகுது. அப்போது மூக்கு பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு, வெள்ளத்துக்குள்ளே நிற்கிறோம், என்ன ஆகும்? மூழ்கிறாமல் பார்த்துக்கணும். அப்போ தப்பிக்கணும்னு சொன்னால் வேறு வழி இல்லை, டைவர்ஸே கொடுத்துரு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ செய்கிறது எனக்கு பிடிக்கல, நான் செய்கிறது உனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அப்புறம் சில பேர் வந்து இந்த அஞ்சாம் இடமே குழந்தைகள் ஸ்தானம் இல்லையா, அவங்களுக்காக வாழ வேண்டிய கட்டாய நிர்பந்தம் அப்படிங்கிறது ஏற்பட்டுருது.
இந்த பிள்ளைகளாலும் சில மிதுன ராசி பெண்களுக்கு நிம்மதி வராது. இந்த பிள்ளைகள் அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் அப்பாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அம்மாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. கடைசியில் நாம் சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ கணவருக்கு என்னதான் புத்தி புகட்டினாலும் அவர் அவர் பாணியிலேயே பேசிட்டு இருப்பார், டெம்பராக பேசிட்டு இருப்பார். அதே மாதிரி மனைவிக்கு என்னதான் புத்தி புகட்டினாலும் அவங்க டெம்பராக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல மிதுன ராசிக்காரவங்க எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறீங்கன்னு பாருங்கள். அப்போது இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து பொறுமையாக நிதானமாக நீங்கள் சமாளித்து போயிட்டீங்கன்னா உங்களை மாதிரி சாதிக்கக்கூடிய சாதனையாளர்கள் அந்த பெண்கள் யாருமே கிடையாது. அப்போ மிதுனராசி பெண்களுக்கு அப்படிங்கிறது உங்களுடைய சமயோஜித புத்தியினால் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் உங்களுடைய பொறுமைக்கு மிகப்பெரிய பரிசு வெற்றி மட்டும்தான். அப்போ எதை பற்றி யோசிக்காதீங்க. ஆலோசனைகள் உங்களுக்குள்ளேயே நீங்களே கேளுங்க. நீங்கள் தான் நீதிபதி, நீங்கள் தான் நீதிபதி, நீங்கள் தான் வழக்கறிஞர், நீங்கள் தான் வாதி பிரதிவாதி, எல்லாமே நீங்கள் தான். ஒரு தனிப்பட்ட முறையில் உட்காந்து அமைதியாக யோசனை பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசனை பண்ணுங்க. அப்படி யோசனை பண்ணி யோசனை பண்ணி தெளிவான ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் செயல்பாட்டில் காட்டுங்க. உங்களை அசைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அதனால் நம்ம தான் ஆலோசனைகள் சொன்னாலும் பல பேருக்கு பிடிக்காது, அறிவுரைகள் சொன்னாலும் பல பேருக்கு பிடிக்காது. அப்போது அந்த மற்றவங்களுக்கு சொல்லி நம்ம நஷ்டப்படுற, அவமானப்படுற, அசிங்கப்படுற அந்த அறிவுரைகளை நாமளே பயன்படுத்திக்கிட்டோம்னா நல்லதுதானே. இப்படி பயன்படுத்துங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தான் மிகப்பெரிய வெற்றியாளர்கள். இதுதான் மிதுனராசி பெண்களுக்கு இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பல விஷயங்களில் மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு மிதுனராசி பெண்களுக்கு தொழில் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுனராசி பெண்கள் சுய தொழிலில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகளில் இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றியாளர்கள் தான். அடுத்தவங்களை நம்பாதீங்க, அடுத்தவர்களை நம்ப வேண்டாம். இங்கே நம்பிக்கைக்கு உங்களுக்கு பாத்திரமாக அமையக்கூடியவர்கள் நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் இல்லை. முப்பது சதவீதம் பேர் அது கடவுள் கொடுத்த வரம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் தான் அந்த விஷயங்கள் இருக்கின்றது. அவங்களுக்கு எப்பவும் போல வாழ்க்கை ஓடிக்கொண்டு தான் இருக்கும். அதனால் வீட்டில் கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கிறது. அதுக்கப்புறம் மாமியார் மாமனார் உறவுகள் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதே மாதிரி குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயம் மிதுன ராசிக்கு இருக்கின்றது. இப்படி இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கடன் பிரச்சனைகள், பெண்கள் தன்னுடைய வீட்டுக்காக தன்னுடைய வீட்டு வளர்ச்சிக்காக சில கடன்களை பட்டிருக்கிறீங்க. அந்த கடன்களை அடைப்பதற்காக நிறைய போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த போராட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு, விமோசனம் உண்டு. கண்டிப்பாக ஜெயிச்சு மீண்டு வெளியில் வந்துடுவீங்க.
ஏன் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு ரெண்டில் வந்து தன செல்வங்களை வாரி வழங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். கவலையே பட வேண்டாம். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அடைச்சிட்டு மீண்டும் வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு துரோக பாதகங்கள் செய்தவர்கள் உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைவாங்க. அது நிச்சயமாக நடக்கும். பெண்களுடைய வாழ்க்கையில் குறித்து கூட வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். ஒரு நோய் நொடி உபாதைகளிலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய உடல் அசௌகரியமாக இருக்குது, குறுக்கு வலிக்குது, அதை பாதை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அது ஒரு தீர்க்கமான ஒரு விமோசனமான ஒரு மருத்துவம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. புரியுதுங்களா நண்பர்களே? அப்போது மிதுனராசி பெண்களுக்கு தன செல்வங்களை கொடுக்கக்கூடிய வ வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இருக்கின்றது. நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக உங்களுடைய வெற்றியின் வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.